பெண்கள் எல்லாம் தேவதை மாதிரி இருக்காங்களே, ஏன் இருக்க மாட்டாங்க? ஊர் முழுக்க பார்லர், வாரம் முழுக்க அங்கேயே குடியிருப்பு. அப்புறம் பையன் கேட்க தான் செய்வான், இவரா அப்பா கடைசியில் தான் அவனுக்கு சொல்ல முடியும். ஏம்மா என்னம்மா இது நிலைமை, தேவதைகள் மாதிரி இருக்கீங்களா? பெண் பாலம் கட்டுவாங்களா? நீங்க ஒரே ஒரு பாலம் சொல்றேன்னே, எங்க அம்மா வீட்டுக்கு ஒரு பாலம் கட்டிப்பாங்க.
அது கல்யாணத்தன்னைக்கே அந்து போச்சு.
அன்னைக்கு போனதுதான். நடுவர் அவர்களை எங்கேயும் முடி போட்டா முடி போட்டது தானே மாட்டும். ஏதாவது கயிறுல முடிச்சு போட்டு கட்டுறோம்னு வைங்க, எதை முடிச்சு போட்டு கட்டுறோமோ அதுதானே மாட்டும். இந்த மூணு முடிச்சு சொன்னாங்கல்ல, கட்டு போட்டவங்க மாட்டி, எவன் கட்டுனானோ அவன் மாட்டிடுவான். இதுதான் நிலைமை. இப்படியே தான் நம்ம போறது. இன்னும் பெரிய கேள்வி கேட்டாங்க, பெண்ணுக்கு மட்டும் ஏன் அறிவுரை? அடங்காது, சொன்னா கேட்காது. அதுதான் வீட்டுக்கு போகும்போது சொல்லி அனுப்புறோம்.
அதான் சொல்றாங்களா?
அதுதான் ஐயா சொல்றாங்க, தயவு செய்து கேளுமா, அந்த பையனுடைய வாழ்க்கையை வம்பாக்கிறாத, அதனால கேளு அப்படின்னு.
ஐயையோ, அந்த
அதுல வேற கணவன் வந்து ரொம்ப களைச்சு போய் வந்தார்னா, ஐயோ ஏங்க இதுக்கெல்லாம் பதட்டப்படுறீங்க, களைச்சு போய் வந்திருக்கீங்க, வேர்க்குது, இப்படியெல்லாம் செய்து அவங்க முந்தானையால துடைப்பாங்களாம்.
ம்
உண்மையிலே சொல்றேன், அது முந்தானை இல்லை, நைட்டி மேலே போட்டிருந்த துண்டு. அதுல அந்த வாரம் வச்ச குழம்பு எல்லாம் இருக்கும், சாம்பார்ல கொஞ்சம், சட்னியில கொஞ்சம், இந்த தூக்கி இருக்கிறதே இருக்கும்.
அதுல கறிச்சட்டி எத்திருப்பாங்க.
இந்த வாசனையெல்லாம் நம்ம பிடிச்சு மயங்காம இருந்தா தப்பிச்சோம்,
இதுக்கு அவர் திட்டினதே பரவாயில்ல,
பரவாயில்ல.
அவரை இழுத்துக்கிட்டீங்க இல்லையா உங்க கட்சிக்கு?
வேற என்ன, நீங்க தான் சொல்லிட்டு நடுவர்களே, இங்க நிறைய பெண்கள் தான் இருக்காங்கன்னு. பாவம், நமக்கு ஒரு அணிக்கு ஒரு அண்ணனையாவது சப்போர்ட் சேர்த்து போனதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, பரிதாபத்துக்கு ஒரு அண்ணன் இருக்காரு பாருங்க, வாழ்க்கை அனுபவம் எவ்வளவு தூரம் கை தட்டுறாரு. இந்த மரத்தினுடைய பூக்கள் எல்லாம் அழகா வெளியே தெரியுது, இதாங்க பெண்கள். ஆனா அதனுடைய வேர் இருக்க, அதுதான் இத்தனையும் தாங்கி பிடிக்கிறது. அது யார் கண்ணுக்கும் தெரியறது கிடையாது.
ஆண்கள் வேறுன்றீங்க.
ஆண்கள் வேர், அதனாலதான் ஆணி வேர்னு வச்சான்.
ம்
ஆண் வேர்னாலதான் ஆணி வேருன்னு வச்சான் நடுவர்களே.
ஓ, அதான் ஆணியா?
ஆமா, அதுதான் ஆணி.
ஆ, நல்லா இருக்க.
இவங்கெல்லாம் ஆன்டி,
இது ஆண்டி வேறு.
ஆன்டி வேர். பஸ்ல சின்ன விஷயங்க, சின்ன விஷயம், சாதாரண விஷயம், ஒரு இடம் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு பெண்கள் யாராவது ஒருத்தருக்கு இடம் கொடுத்ததா ஒரு சரித்திரம் இருக்கா? கிடையாது. நான் திருநெல்வேலியிலிருந்து வரும்போது ஒரு பஸ்ஸில் ஒரு பொண்ணு அப்படியே உட்காந்துட்டு, ஐயோ ஒரு பெரியவர் அப்படியே ரொம்ப நேரமாக நிற்காருடி, காலேஜ் பிள்ளை, ஐயோ என்ன செய்யுது? அப்போ நானும் நினச்சேன், பாவம் இந்த குழந்தை விட்டு கொடுக்குற மனசு பெண்களுக்கு வந்துருச்சு போல் இருக்கு, இப்போ எந்திரிச்சிரும்னு நினச்சேன். பக்கத்தில் இருக்க பொண்ணுகிட்ட சொல்லுது, எனக்கு பார்க்க பரிதாபமாக இருக்குது, இனிமேல் பார்க்க முடியாது, கண்ணை மூடிக்கிறேன், அடுத்த ஸ்டேஷன். என்னம்மா விட்டு கொடுக்குறீங்க நீங்கள்? கண்ணை மூடிட்டு அப்படியே பஸ்ஸில் இருப்பாங்களாம், விட்டு கொடுக்கறது இல்லை. என்ன என்ன?